சாவித்திரி கண்ணன் ஐயையோ நான் இதை பார்த்து அப்படியே ஷாக் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டுக்கிறாப்புல. எப்படி இவர் ஷாக் ஆனாராம்? அதுக்கு முன்னாடி இவருடைய மரியாதை என்னதுங்கிறத பார்த்துருவோமா? ஒரு மாதம் இருக்கும் அல்லது 10-15 நாள் இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாப்புல. அந்த பதிவில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, 0.5% வாக்கு வங்கியை கொண்ட சிபிஎம் கட்சி அப்படின்னு எழுதியிருந்தாப்புல. இவர் கம்யூனிஸ்ட் கட்சி மேலே வச்சிருக்கிற மரியாதையை பார்த்துங்க. கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெறணுங்கிறது திமுக அண்ணா திமுகவுக்கு முன்னிபந்தனை. அது வந்து ஒருவேளை போதுமான எண்ணிக்கையில் தன்னுடைய சொந்த கட்சி ஜெயிக்கலைன்னா ஆட்சி அமைக்கிறதுல இருந்து அரசியல் எதிர்ப்புகளை எதிர்கொள்றதுல இருந்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறணுங்கிறது முன்னிபந்தனை. கூட்டணி கட்சிகள் நிற்கிற இடத்துல வெற்றி தேவைப்படுகிறதுனால திமுகவும் அண்ணா திமுகவும் அந்த கூட்டணி கட்சிகள் நிற்கக்கூடிய தொகுதியில் இருக்கக்கூடிய தங்களுடைய ஊழியர்களை களத்தில் இறங்குறதுக்கு அவங்களுக்கு பணம் கொடுக்கணும். இதை சட்டப்பூர்வமாக செய்ய முடியாது. ஆனா இன்னொரு வகையில செய்யலாம். என்ன செய்யலாம்? கூட்டணி கட்சிகளுக்கு பெரிய கட்சிகள் நன்கொடை வழங்கலாம். ஆனா சிபிஐயும் சிபிஎம்மும் என்ன பண்ணுதுன்னு சொன்னா வரையறுக்கப்பட்ட தொகையை வாங்குறாங்க. எதுக்கு வாங்குறாங்க? தன்னுடைய கட்சிக்காரர்கள் தேர்தல் வேலை செய்வதற்கோ தன்னுடைய கட்சிக்கான பிரச்சாரம் செய்வதற்கோ இல்லை. அந்த தொகுதியில இருக்கக்கூடிய திமுக அல்லது அண்ணா திமுக ஊழியர்களுக்கு பணத்தை கொடுத்து அவங்கள வந்து உற்சாகப்படுத்துறதுக்காக. ஒருவேளை ஒவ்வொரு கட்சிகளும் வந்து ஏதாவது நிகழ்ச்சிகள் நடத்தினா பத்திரிகையாளர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அது செய்தியை வந்து பத்திரிகையில போடுறதுக்கு டிவியில கொண்டு வர்றதுக்கு கவர் வாங்குவாங்க, தெரியும் தானே எல்லாருக்கும். அதே மாதிரி தேர்தல் மாதிரியான திருவிழா காலங்களில் ஒவ்வொரு ஊடகங்களும் என்ன பண்ணுதுன்னா பெரிய தொகையை வாங்குது கட்சிகளுக்கு விளம்பரம் செய்யறதுக்காகவே. ஒருவேளை சாவித்திரி கண்ணனுக்கு வந்து கம்யூனிஸ்டுகள்கிட்ட இருந்து காசு ஏதாவது எதிர்பார்க்கிறாரோ? வணக்கம் தோழர்களே. அண்மையில் பிரச்சாரத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து என்ன பண்ணாருன்னு சொன்னால், கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் தேர்தல் நேரத்தில் கூட்டணி கட்சிகள்கிட்ட கோடிக்கணக்காக பணம் வாங்குறாங்க. அவங்க எப்போ பணம் வாங்க ஆரம்பித்தாங்களோ அப்போவே அந்த கட்சிக்கான மரியாதை மக்களிடத்தில் இல்லை அப்படின்னு ஒரு பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சி கம்யூனிஸ்டுகளுடைய மரியாதையை அவர் எடை போடுறாராமா. சரி, அவர் போட்டு போட்டோம், அதை வந்து நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம். இது இப்படி பேசுகிற உடனே தமிழ்நாட்டில் நடுநிலைன்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, நடுநிலைன்னு சொன்னால் உங்கள் எல்லாத்துக்கும் புரியும் தானே, அயோக்கியத்தனம். சரி தவறுக்கு ஏதாவது ஒரு பக்கம் நின்னா அவன் யோக்கியன், அது தப்புக்கு பின்னாடி நிற்கலாம், சரிக்கு பின்னாடி நிற்கலாம். ஆனால் நான் நடுநிலைவாதின்னு அடிக்கிறவனுக்கும் இல்லாமல் அடிக்க வாங்குறவனுக்கும் இல்லாமல் பேசுகிறான் பார்த்தீங்களா, அவனை நம்பக்கூடாது. அப்படி இருக்கக்கூடிய பத்திரிகையாளர், அதில் குறிப்பாக சாவித்திரி கண்ணன் என்கிறவர் என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், ஆமாம் இது வந்து மோசம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாப்புல. எப்படி இது பண்ணுறாருன்னா, ஒரு பெரிய பதிவு எழுதியிருக்கிறாப்புல. அதில் சிபிஐஎம் கட்சியினுடைய மாநில செயலராக இருக்கக்கூடிய தோழர் பே சண்முகம் எடப்பாடியோட அந்த குற்றச்சாட்டுக்கு ஒரு பதில் சொல்லியிருக்கிறாப்புல. அது எப்படியான பதில்னு சொன்னால், பணம் வாங்கினோம், அதுக்கான கணக்கு வழக்குகள் எல்லாம் நாங்கள் நேர்மையாக ஒப்படைச்சிருக்கிறோம், அப்படி வாங்கின பணத்திலிருந்து எங்கள் கட்சிக்காரங்க ஒரு சிங்கிள் டீயை கூட குடிச்சதில்லை அப்படின்னு அவர் பதிவு பண்ணுறாரு. இதை பார்த்துட்டு தான் சாவித்திரி கண்ணன் ஐயையோ நான் இதை பார்த்து அப்படியே ஷாக் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டுக்கிறாப்புல. எப்படி ஒரு ஷாக்கானாராம்? அவருக்கு வந்து பே சண்முகம் தோழரை நீண்ட காலமாக தெரியுமா, 33 வருஷத்துக்கிட்ட தெரியுமா. பே சண்முகம் தோழர் நல்லவர், வல்லவர், வீரமானவர், அப்படி போராட்டம் நடத்துவார், இப்படி போராட்டம் நடத்துவார், அவர் மேலே எனக்கு மிகுந்த மரியாதையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு எழுதியிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி இவருடைய மரியாதை என்னதுங்கிறத பார்த்துருவோமா? ஒரு மாதம் இருக்கும் அல்லது 10-15 நாள் இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாப்புல. அந்த பதிவில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, 0.5% வாக்கு வங்கியை கொண்ட சிபிஎம் கட்சி அப்படின்னு எழுதியிருந்தாப்புல. இவர் கம்யூனிஸ்ட் கட்சி மேலே வச்சிருக்கிற மரியாதையை பார்த்துங்க. இப்படியானவர் தான் சாக்கா இன்னைக்கு எப்படின்னா எழுதியிருக்கிறாரு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு டீ கூட குடிக்க முடியாத அளவுக்கு அந்த பணத்துக்கு ஏன் வாங்கினீங்க? நீங்கள் என்ன இருந்தாலும் பணம் வாங்கினீங்கிறது உண்மை. அப்படி வாங்கினது பிறகு வந்து உங்கள் மேலே எப்படி நம்பிக்கை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எழுதுறாரு. இதை நாம் எப்படி சொல்றதுங்கிறதுக்கு முன்னாடி இந்த பணம் வாங்குற விபரத்தை முதல்ல நம்ம பார்த்துடலாம். இப்போ தமிழ்நாட்டில் வந்து சட்டமன்ற தொகுதிகள் 234 தொகுதிகள் இருக்குது. ஓகேவா? இதில் எந்த ஒரு கட்சியும் 234 தொகுதிகளில் நிற்கிறது இல்லை. நீங்கள் வந்து நாம் தமிழர் மாதிரியான கட்சியெல்லாம் கொண்டு வந்துடாதீங்க, அதெல்லாம் கட்சியே கிடையாது. இப்போ திமுக இருக்குதுனாலும் சரி, அண்ணா திமுகவும் இருக்கிறதுனாலும் சரி, ஆட்சியை பிடிக்கணும்னு சொல்கிற பட்சத்தில் அவங்க கூட்டணி போட்டு தான் வந்து தேர்தலை எதிர்கொள்கிறாங்க. கூட்டணிக்கு தகுந்த மாதிரி பல்வேறு கட்சிகளுக்கு சீட்டு எண்ணிக்கையெல்லாம் பிரித்து கொடுக்குறாங்க. அதில் வந்து ஆக அதிகபட்சம் பெரிய கட்சிகள் நிற்கும், மீதி இடத்துல எல்லாம் கூட்டணி கட்சிகள் நிற்கும். இப்போ தேர்தல் நிதிகள் செலவு பண்ணுறதுக்காக அரசாங்கம் ஒரு தொகையை வரையறுத்திருக்கு. அதாவது வந்து பாராளுமன்ற தொகுதிக்குன்னு சொன்னால் ஒரு வேட்பாளர் 95 லட்சம் ரூபாய் செலவு பண்ணலாம். சட்டமன்ற தொகுதிக்குன்னு சொல்லும்போது 40 லட்சம் ரூபாயை செலவு பண்ணலாம். இது விதி. இதெல்லாம் வந்து கணக்கில் அப்படியெல்லாம் நடக்கிறது இல்லை. கட்சிகள்லாம் வந்து அதுக்கு பல மடங்கு தான் செலவு பண்ணுது. ஆனால் கணக்கு காட்டும்போது என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், ஒரு போஸ்ட்டுக்கு 10 ரூபாய் ஆகுதுன்னா 2 ரூபாய் செலவு அப்படிங்கிற வகையில் அதை குறைச்சி காட்டி அந்த வரையறுக்கப்பட்ட தொகைக்குள்ளார காட்டிடுவாங்கன்னு வச்சுங்க. இது ஒரு பக்கம். அதனால வரையறுத்த தொகைக்கும் இதுக்கெல்லாம் சம்பந்தம் கிடையாது. ஒரு கட்சி இவ்வளவுதான் செலவு பண்ணணும்னு இருக்குது. அதுல இன்னொன்றும் கூட சேர்ந்து இருக்குது. ஒரு கட்சி எந்த தொகுதிகளில் நிற்கிதோ அந்த தொகுதியில தான் தனக்கு தேர்தல் செலவு பண்ணிக்கணும், வேற எங்கேயும் பண்ண முடியாது. நிற்காத தொகுதியில எதுக்கு செலவு? அதனால விதிப்படி ஒரு கட்சி எந்த தொகுதியில தேர்தலில் நிற்கிதோ அந்த தொகுதிகளுக்கு மட்டும்தான் பண்ண முடியும். இப்போ தேர்தல்னா என்ன? அது வெகு மக்கள் திருவிழா அப்படிங்கிற பொதுவான அரசியல் சொல் இருக்குது. அது உண்மையோ பொய்யோ, ஆனா தேர்தல் என்பது பெரிய ஆளுங்கட்சிகளுக்கு எல்லாமே வந்து அதுல இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கான திருவிழா. அந்த காலத்துல நீங்க என்ன பண்ணி ஆகணும்னா அந்த தொண்டர்களுக்கு வந்து பணத்தை செலவு பண்ணணும். அப்பதான் அவன் இறங்கி என்ன பண்ணுவான், போஸ்டர் ஒட்டுவாப்புல, பிரச்சாரத்துக்கு போவாப்புல, தேர்தலுக்கான பணம் விநியோகம் பண்றதுல போவாப்புல, பூத்துல போய் உட்காருவான், வாக்கு எண்ணிக்கையில போய் இப்படி வந்து பல வேலைகளை செய்யறதுக்கு அவனுக்குண்டு தொகை ஒதுக்கணும். அதை எதிர்பார்த்து அந்த மக்கள்லாம் இருக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு வந்து தேர்தல் பயிற்றுவிக்கப்பட்டுருச்சு. அதனால வந்து அதை பேசும்போது ஜனநாயகமா பணநாயகமான்ற கேள்வியெல்லாம் அதுக்குள்ளார வருதுன்னு வச்சுங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, திமுகவோ அண்ணா திமுகவோ இருக்கிற பட்சத்தில் வந்து அது தமிழ்நாட்டு சட்டமன்ற தேர்தலில் 234 தொகுதிகளிலையும் போட்டியிடாது. அது கூட்டணி கட்சிகள் பல தொகுதிகளில் போட்டியிடும். இந்த மனநிலையில் கூட்டணி கட்சிகளும் வெற்றி பெறணுங்கிறது திமுக அண்ணா திமுகவுக்கு முன்னிபந்தனை.
அது வந்து ஒருவேளை போதுமான எண்ணிக்கையில் தன்னுடைய சொந்த கட்சி ஜெயிக்கலைன்னா ஆட்சி அமைக்கிறதுல இருந்து அரசியல் எதிர்ப்புகளை எதிர்கொள்றதுல இருந்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு கூட்டணி கட்சிகள் வெற்றி பெறணுங்கிறது முன்னிபந்தனை. அந்த தொகுதியில் கூட்டணி கட்சி வெற்றி பெறணும்னா அந்த கூட்டணி கட்சி மட்டும் வேலை செஞ்சா போதாது, அங்கே இருக்கக்கூடிய திமுகவும் அண்ணா திமுகவும் வேலை செய்யணும். அப்போ அவங்க வேலை செய்யணும்னா என்ன பண்ணணும்? அவங்களுக்கான செலவுக்கு தொகை கொடுக்கணும். கொடுக்கலைன்னா அவன் இறங்கி வேலை பார்க்க மாட்டான். எல்லாரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் பார்ட்டி மாதிரியான ஊழியர்களை கொண்டிருக்கல. இந்த ரெண்டு கட்சியில் இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் தன்னுடைய கட்சி ஜெயிக்கணுங்கிறதுக்காக சோறு இல்லைனாலும் தண்ணி இல்லைனாலும் டீ இல்லைனாலும் காஃபி இல்லைனாலும் வேலை செய்வாங்க. சொந்த காசை போட்டு வேலை செய்வாங்க. பிரச்சாரம் பண்ணுறதுக்கு மக்கள்கிட்ட தேர்தல் நிதி வசூல் பண்ணுவாங்க, உண்டியல் ஏந்துவாங்க, நன்கொடை வாங்குவாங்க. இப்படி பல்வேறு வகையில் வந்து அவங்க பண்ணிக்குவாங்க. அப்போ என்ன பண்ணி ஆக வேண்டி இருக்குதுன்னு சொன்னால், கூட்டணி கட்சிகள் நிற்கிற இடத்துல வெற்றி தேவைப்படுகிறதுனால திமுகவும் அண்ணா திமுகவும் அந்த கூட்டணி கட்சிகள் நிற்கக்கூடிய தொகுதியில் இருக்கக்கூடிய தங்களுடைய ஊழியர்களை களத்தில் இறங்குறதுக்கு அவங்களுக்கு பணம் கொடுக்கணும். இதை சட்டப்பூர்வமாக செய்ய முடியாது. ஆனால் இன்னொரு வகையில் செய்யலாம். என்ன செய்யலாம்? கூட்டணி கட்சிகளுக்கு பெரிய கட்சிகள் நன்கொடை வழங்கலாம். அப்படிதான் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, கூட்டணி கட்சிகளுக்கு நன்கொடை வழங்குறத வேலையா வச்சிருக்கிறாங்க. இது இந்த தேர்தல் அமைப்பு முறையில தவிர்க்க முடியாதது. அந்த பணத்தை வாங்குறதுல பல்வேறு வகை இருக்குது. சிபிஐ, சிபிஐஎம் இல்லாத மற்ற கட்சிகள் எல்லா கட்சிகளும் என்ன வாங்குறாங்கன்னா, நன்கொடைங்கிற பேர்ல வெளிப்படையா வாங்குற தொகை வேற, கூடுதலா வாங்குற தொகைங்கிறது வேற. அதான் வந்து அப்ப இருந்து இப்ப வரைக்கும் இத்தனை சீட்டு இத்தனை கோடி அப்படின்னு பேரம் பேசப்படுது. சொல்றாங்கல்ல, வைகோ பற்றி இன்னைக்கு வந்து கட்சிக்குள்ளார பிரச்சனை வந்துட்டு இருக்கும்போது இவர் வந்து அதிமுக கூட்டணிக்கு போயிட்டு சீட்டை குறைச்சிட்டு பணத்தை நிறைய வாங்கிக்கிட்டாப்ல. ராமதாஸ் கட்சியில வந்து அவங்கள நம்ப முடியாது, எப்பவுமே வந்து அவங்க தொகையிலையும் சீட்லையும் கராரா இருப்பாங்க, அதிக தொகை கேட்பாங்க. கூட்டணி பேரவத்துல வந்து தேமுதிக வந்து படியாததுக்கு காரணம் அவங்க கேட்ட தொகையை கொடுக்கல, இப்படிலாம் இருக்குதுல்ல. இதெல்லாம் வரையறுக்கப்பட்ட நன்கொடைக்கு உள்ளார வராத அதிகபட்ச தொகை. ஆனா சிபிஐயும் சிபிஎம்மும் என்ன பண்ணுதுன்னு சொன்னா வரையறுக்கப்பட்ட தொகையை வாங்குறாங்க. எதுக்கு வாங்குறாங்க? தன்னுடைய கட்சிக்காரர்கள் தேர்தல் வேலை செய்வதற்கோ தன்னுடைய கட்சிக்கான பிரச்சாரம் செய்வதற்கோ இல்லை. அந்த தொகுதியில இருக்கக்கூடிய திமுக அல்லது அண்ணா திமுக ஊழியர்களுக்கு பணத்தை கொடுத்து அவங்கள வந்து உற்சாகப்படுத்துறதுக்காக. அந்த விஷயத்தை வெளியில சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. இதுதான் தேர்தல் நடைமுறை. வாங்குறாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்றாங்க. இதுல என்ன பிரச்சனை? இந்த நடைமுறைகள்லாம் பழனிசாமிக்கு தெரியாமலாம் இல்ல. பழனிசாமி வந்து போன வாட்டி நாடாளுமன்ற தேர்தலில் எஸ்டிபிஐ கட்சியோட கூட்டணி வச்சிருந்ததுல அவங்களுக்கு சீட்டும் முறையா கொடுக்கல, போதுமான தொகையும் கொடுக்கலங்கிற தகராறுலாம் நடந்தது. பல்வேறு கூட்டணி குழப்பங்கள்லாம் அதுக்குள்ளார நடந்தது. அதனால கூட்டணி கட்சிகளே சரியா வேலை செய்யல, அதனாலையும் தோல்விக்கு ஒரு காரணம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்குது. ஜெயலலிதா காலத்தில இருந்தே கூட்டணி கட்சிகளுக்கு பணம் கொடுக்கிற முறையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் எடப்பாடிக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அவர் போற போக்குல ஒரு அரசியல் இதுக்காக இந்த அவதூற அள்ளி வீசுறாருன்னா பத்திரிகையாளராக இருக்கிறார்ல சாவித்திரி கண்ணன், இவருக்கு இது தெரியாதா? தெரியாம என்ன பெரிய அனுபவம் வாய்ந்த மூத்த பத்திரிகையாளர் இவர் என்ன விஷயங்கள் எல்லாம் அலசி ஆராய்ஞ்சு போடுறாப்புல. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க வாங்குறாங்க, வாங்கி அதை வந்து இந்த வகையில் செலவு செய்கிறாங்கிறத கூட நேர்மையாக சொல்ல முடியாத இவரை நேர்மையான பத்திரிகையாளர்னு எப்படி சொல்றது? அவர் தெரியாமலாம் சொல்ல, தேர்தல் நடைமுறையெல்லாம் நல்லா தெரியும். அந்த தளத்தில் அவர் வந்து நீண்ட காலமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறவர். ஒருவேளை ஒவ்வொரு கட்சிகளும் வந்து ஏதாவது நிகழ்ச்சிகள் நடத்தினா பத்திரிகையாளர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அது செய்தியை வந்து பத்திரிகையில் போடுறதுக்கு, டிவியில் கொண்டு வர்றதுக்கு கவர் வாங்குவாங்க, தெரியும் தானே எல்லாருக்கும். அதே மாதிரி தேர்தல் மாதிரியான திருவிழா காலங்களில் ஒவ்வொரு ஊடகங்களும் என்ன பண்ணுதுன்னா பெரிய தொகையை வாங்குது கட்சிகளுக்கு விளம்பரம் செய்யறதுக்காகவே. ஒருவேளை சாவித்திரி கண்ணனுக்கு வந்து கம்யூனிஸ்டுகள்கிட்ட இருந்து காசு ஏதாவது எதிர்பார்க்கிறாரோ, அப்படி ஏதாவது பிரச்சனை இருக்குமா? அது வாய்ப்பில்லை இல்லை. ஆனால் இவரு தன்னுடைய எதிர்பார்ப்பை கம்யூனிஸ்டுகள்கிட்ட வச்சுக்க கூடாது, அது கிடைக்காது. அது கிடைக்காததுனால இப்படியான வன்மங்களை எல்லாம் வந்து பரப்பிட்டு இருக்க கூடாதுங்கிறத ஒரு கண்டனமாகவே நம்ம தெரிவிச்சுக்கலாம். இதுல அப்பாவிகள் சில பேர் இருக்கிறாங்க. யாருன்னா எம்எல் அமைப்பு, பாவம் நிறைய குழுக்கள் இருக்கிறாங்களா, இவங்களுக்கு தேர்தலும் தெரியாது, தேர்தல் அரசியலில் இருக்கக்கூடிய கட்சியோடைய நடைமுறையும் தெரியாது, தேர்தல் விதிமுறை தெரியாது, அந்த பணம் வாங்குற விஷயம் கொடுக்குற விஷயம் இதை பற்றி எதுவுமே தெரியாது. இவங்க கூட என்ன பண்ணிடுறாங்கன்னா, பாத்தீங்களா நாங்கெல்லாம் வந்து தேர்தல் புறக்கணிப்பாளர்கள், தேர்தலில் போய் விழுந்தாலே இப்படி எல்லாம் சீரழிஞ்சு போயிடணும், இப்போ வந்து சிபிஐயும் சிபிஎம்மும் கற்பழந்துட்டாங்களா அப்படிங்கிற வகையில் பேசிட்டு இருக்கிறாங்க. நீங்க கற்போட இருந்து இந்த நாட்டில் என்னத்தையா கழட்ட போறீங்க? தேர்தலில் நிற்கிறதுங்கிறது மக்களுக்கு குறைந்தபட்ச அளவில் இங்கே எதையாவது சாதிக்கிறதுக்கு அவங்க நின்றுட்டு இருக்கிறாங்க, அது வந்து அவசியமானது. அதெல்லாம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு வந்து 8 மணி நேர வேலை, பழங்குடிகள் பிரச்சனை, புலிகள் காப்பகங்கள் பேரில் நடக்கக்கூடிய அநியாயம் எல்லாத்துக்கும் வந்து உடனே நின்று அதை தடுத்து நிறுத்தக்கூடிய அளவில் வந்து சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் தங்களுடைய சக்திக்கு ஏற்ற வகையில் வந்து குரல் கொடுத்து போராடி குறைந்தபட்சம் மக்களுடைய வாழ்க்கையை தகவமைக்கிறதாவது செய்கிறாங்க. நடைமுறையே தெரியாமல் இருந்துட்டு பேசிட்டு இருக்கிறதெல்லாம் ரொம்ப அப்பாவித்தனம். தயவு செஞ்சு கொஞ்சம் புரிஞ்சுங்க. அப்புறம் வந்து நம்ம சிபிஐ சிபிஎம் தோழர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். அதாவது வந்து தேர்தல் ஆணையம் வரையறுத்த தொகையை நன்கொடையாக வாங்கி அந்த கட்சிக்காரங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறதுங்கிறது தவிர்க்க முடியாது, கரெக்டு தான். ஆனால் மற்றவங்க மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா தொகை வாங்கணும், வாங்கி வந்து தேர்தலை வந்து அதுக்கே உண்டான முறையில் வந்து எதிர்கொள்ளணும். தேவைப்பட்டால் அதை வந்து கட்சியோட பல்வேறு செயல்களுக்கு பயன்படுத்தணும். மற்றவங்கள மாதிரி வந்து சொந்த வாழ்க்கைக்கெல்லாம் அதை வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் பயன்படுத்த போகிறதில்ல. அதனால் வந்து யாரும் வந்து தப்பாக நினச்சிட மாட்டாங்க. இந்த ரொம்ப நேர்மையாக இருக்கிறவங்கிற பேரில் வந்து எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்கிறது வந்து நியாயமாக தெரியல. அதனால் தேர்தல் நேரத்தில் தொகை வாங்கும்போது இன்னும் பல மடங்கு வாங்கணும். அதை வந்து கட்சியோட வளர்ச்சிக்கும் தேர்தல் வெற்றிக்கும் சரியான முறையில் பயன்படுத்தணும். நன்றி, வணக்கம்.